இல்லைங்க, ரெண்டு கால் எடுக்கப்பட்டவங்க இருக்காங்களா? வேற பக்கத்துல இருக்காங்களா? இந்த அந்த எதுல? சரி. ஐயாவுக்கு கால் எடுத்திருக்காங்களோ? ரெண்டு காலும், ரெண்டு காலுமா? எதுனா
ரெண்டு
காலை காட்டுறீங்களா? ஓ சரி சரி, வச்சிருங்க. ஓகே, முடிடுங்க. ஆ ஐயாவுக்கு எந்த ஊரு?
செஞ்சிப்பாம்பாக்கம்.
ஆ செஞ்சி?
செஞ்சிப்பாம்பாக்கம். செஞ்சிப்பாம்பாக்கம். அது கிராம பஞ்சாயத்து.
செஞ்சியா? திருவண்ணாமலை.
இங்கே பஞ்சாயத்து, திருவூர் பஞ்சாயத்து, பஞ்சாயத்து பஞ்சாயத்து காம்பத்தூர் ஜெயதாசு காப்பாற்றிப்பாங்க.
ம், எது? திருவண்ணாமலை.
அம்பத்தூர், திருவள்ளூர், திருவள்ளூர் செஞ்சிப்பாங்க.
திருவள்ளூர். சரி சரி சரிண்ணே. உங்களுக்கு நாளைக்கு வண்டி எடுத்துட்டு வரேன். உங்க அட்டண்டர் யாரு?
அண்ணன் பார்ப்பாங்க.
ஆ ம்
அண்ணன் ஒருத்தர் அவன் பையன் அவன் அவனுக்கு பார்ப்பான். மண்ணூர் எல்லாமே குழம்பு ரஜமாந்த புத்தி இல்லை. ரெண்டு காப்பு போய் போச்சுக்குவான். ஆமா சொன்னான். நம்ம நாம தான்
அட்டண்டர் இல்லையோ? ஆ யாரும் இல்லை. தாத்தா, இப்போ உங்களுக்கு நான் நாளைக்கு வண்டி வாங்கிட்டு வந்து தரேன். நீங்க உங்க ஊருக்கு போகும்போது எடுத்துட்டு போயிடுறீங்களா?
நான் போயிடலாம் போயிடலாம்
ஆனா பின்னாடி ஒருத்தர் இருந்து தள்ள தான் செய்யணும்.
சார்.
உங்களுக்கு தள்ளுறதுக்கு ஆள் இருக்காங்களா? இல்ல இல்ல, அதான் உங்க ஊருக்கு போறதுக்கு ஆ ம் ஆ
வயசை மாற்றி கஞ்சிக்குது. அவங்க மாங்காய் சார், அவங்க மாங்காய் விற்காங்க. அந்த சார் நீ சாப்பிடலாம். வயசை மந்தக்கு சாத்து பாப்பா சொல்லுது என்ன சார்?
சரி. இரவு நேர சென்னை எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? அந்த சென்னை மாநகராட்சின்னு புக்கில் எல்லாம் வரும் தெரியுமா? ஃப்ரண்ட்ல அட்டைப்படத்துல வரும் பாருங்க அந்த பில்டிங். ஜூம் பண்ணி கட்டவா? ஜூமே ஆக மாட்டேங்குது. எவ்வளோ லைட்டிங்லாம் போட்டு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளோ அழகா இருக்குல்ல? இதுதான் இரவு நேர சென்னை, பிஸியான வாழ்க்கை. இவங்க.